தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். சொந்த நிலத்திலே தமிழர்கள் நாம் அகதிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். சொந்த நிலத்திலே அகதிகளாக வாழ்ந்து கொண்டு அந்நியர்கள் திராவிடர்கள் தமிழகத்தில் எழுபத்தைந்து ஆண்டுகளாக ஆட்சி செய்கிறார்கள். அவர்களிடத்தில் நாம் திராவிடருக்கு நாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோம். வெக்கமா இல்லையா தமிழர்களே? திராவிடர்களுக்கு வேலை செய்கிற தமிழர்களே, ஆரியர்களுக்கு வேலை செய்யும் தமிழர்களே, தமிழர் நிலத்தை பற்றி உங்களுக்கு கொஞ்சம் கூட அக்கறை இல்லையா? இங்கு பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லை. என்னுள்ள விவசாயம் களவு போகுது, என்னுள்ள மலைவளம் களவு போகுது. இங்கு தினந்தோறும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பின்று நடக்கின்றது. சொந்த நிலத்திலே அகதிகளாக வாழ்பவன்தான் தமிழன். இந்த நிலைமை எந்த நாட்டில் இருக்கா? இல்லை, இல்லை. இதான் உண்மை. நீ எவ்வளவு ஆண்டு ஆண்டு காலம் நாம் இழந்து வாழ்வோம்.